ஹை வீவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சாமுண்டீஸ்வரி மகேஷ காணா அப்படின்னு சொன்னதுமே சிவனாண்டி கிட்ட தான் போய் கேட்குறாங்க. ஏ சிவனாண்டி, எனக்கு நல்லாவே தெரியும் நீ தான் மகேஷை கடத்திருப்ப, நீ தானே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே என்னென்ன வேலையை பண்ணிட்டு இருந்த, ஆனால் இப்போ அது முடியல, அதனால மாப்பிள்ளையை கடத்திட்டல அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியை கேட்க, அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, நான்லாம் மகேஷை ஒன்றும் கடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சொல்ல, அதுக்கு ரேவதி மணமேடையிலேருந்து எந்திரிச்சு வராங்க. எனக்கு இந்த டிரைவர் மேலே தான் டவுட்டாக இருக்குது, இந்த டிரைவர் தான் மகேஷை கடத்திருக்கணும், ஏன்னா இந்த டிரைவர் தான் ஆரம்பத்துல இருந்தே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலையை பார்த்துட்டு வந்திருக்கான், நீங்கள் முதல்ல இந்த டிரைவரை அடிச்சு விசாரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, என்ன ரேவதி பேசிக்கிட்டு இருக்க, நம்ம வீட்டு பாதுகாவலனா அவன் இருக்கான், அப்போ எப்படி அவன் மகேஷை கடத்துவான், நான் ராஜாவை பற்றி யார் சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன், எனக்கு அவன் மேலே நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இல்லைம்மா ராஜா வந்து மோசமானவன், அவனுக்கு என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும் தான் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்ல, உடனே சாமுண்டேஸ்வரி கார்த்தியை உள்ளக்க கூட்டிட்டு போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும் மகேஷ் வந்து ஒரு அயோக்கியன், அவன் அன்னி கூட தப்பான உறவு வச்சிருக்கான், அதனால தான் நான் தான் மகேஷை கடத்தி வச்சிருக்கேன், நீ என்னோட கௌரவத்தை காப்பாற்றணும்னா ரேவதி கழுத்துல நீ தான் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கார்த்திகிட்ட சொல்றாங்க. இதை கேட்டதுமே கார்த்திக் வந்து என்னாலலாம் முடியாது, நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு ராஜா, நான் உன் மேல தான் நம்பிக்கை வச்சிருக்கேன், இந்த கல்யாணம் மட்டும் நின்றுச்சுன்னா நான் என் உயிரே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திகிட்ட பிளாக்மெயில் பண்றாங்க. இதை கேட்ட கார்த்தியும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. இந்த சைடு சாமுண்டேஸ்வரி ரேவதி கிட்ட போய் பேசுறாங்க. இங்க பாரு ரேவதி, முகூர்த்த நேரம் போய்கிட்டே இருக்கு, இந்த கல்யாணம் மட்டும் நின்றுச்சுன்னா அம்மாவோட கௌரவம் போயிடும், அதனால நான் சொல்ற மாப்பிள்ளைய நீ கட்டிக்கோ, ராஜா தான் உனக்கு ஏத்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரேவதி கிட்ட வந்து சாமுண்டேஸ்வரி கார்த்தி கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரேவதி சொல்றாங்க, இல்லம்மா நீங்க நல்லா அவனை விசாரிங்கம்மா, அவன் தாம்மா மகேஷை கடத்தி வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு ரேவதி, அதுக்கெல்லாம் டைம் இல்லை, ஏற்கனவே ஒரு முகூர்த்த நேரம் போயிடுச்சு, இப்போ நம்மளுக்கு இதுதான் கடைசி சான்ஸ், இதுல மட்டும் கல்யாணம் நடக்கலைன்னா அம்மாவோட மானமே போயிடும், தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரேவதி கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. அதனால ரேவதியும் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே இல்லை. கார்த்தியும் ரேவதி கழுத்துல தாலி கட்டுறாரு. நம்ம பரமேஸ்வரி பாட்டி கார்த்தி ரேவதி கழுத்துல தாலி கட்டினதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு டவுட் வருது, எதுக்காக இந்த கிழவி இப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா, என்னதான் இருந்தாலும் அவன் பேரனை தானே கட்டி வைக்கணும் கட்டி வைக்க சொல்லிட்டு இருந்தா, இப்போ என்ன ஒரு டிரைவர் தாலி கட்டினதுக்கு இவ்வளோ சந்தோஷப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்டே வெளியில வரப்போகுது. ரேவதி கழுத்துல கார்த்தி தாலியை கட்டிட்டாங்க. இந்த நேரத்துல தான் பரமேஸ்வரி பாட்டி வந்து, சாமுண்டேஸ்வரி இப்போ உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டினது யார் தெரியுமா, என்னோட பேரன் தான் அப்படின்னு சொன்னதுமே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிடும். யாரு ரேவதி கழுத்துல தாலி கட்டக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேனோ இப்போ அவனே ரேவதி கழுத்துல தாலியை கட்டிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல தலை குனிஞ்சு நிற்பாங்க. ஏன்னா கார்த்தி தான் பாட்டியோட பேரன் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது. ஏன்னா இந்த ட்விஸ்ட்டை இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியில கொண்டு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.